தமிழகத்தில் வன்னியர் சமூகத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு 1000 நாட்களை கடந்த பிறகும் ஆளும் திமுக அரசு வன்னியர் சமூகத்தை புறக்கணிப்பதை கண்டிக்கும் வகையில் இன்று தமிழகம் முழுவதும் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தொடர் முழக்கப் போராட்டம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக கரூர் அருகே உள்ள புகழூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற தொடர் முழக்கப் போராட்டத்திற்கு வன்னியர் சங்க கரூர் மாவட்ட செயலாளர் இ.வை. பசுபதி தலைமை தாங்கினார். போராட்டத்திற்கு புகழூர் க. சுரேஷ், கொங்கு பிரேம்நாத் முன்னிலை வகித்தனர். வன்னியர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி சக்திவேல், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட அமைப்பு செயலாளர் பு.ஆ. குணசீலன், அமைப்பு தலைவர் கொங்கு குணா, மாநில செயற்குழு உறுப்பினர் ஞானசேகரன், புகழூர் நகர செயலாளர் அப்துல் கனி, பாமக மாவட்ட துணை செயலாளர் வாங்கல் சதீஷ், அரவக்குறிச்சி தொகுதி செயலாளர் சுரேந்தர், கரூர் தொகுதி செயலாளர் அரங்கம் சதீஷ், குளித்தலை தொகுதி செயலாளர் கே. பேட்டை செல்வராஜ், கரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்முகிலன், மேற்கு ஒன்றிய செயலாளர் சுபாஷ் சந்திரன், தொழிற்சங்க நிர்வாகிகள் சண்முகம், ஆறுமுகம், உழவர் பேரியக்க கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில், வன்னியர் சங்க இளைஞரணி நிர்வாகி ராஜபுரம் சதீஷ், வன்னியர் சங்க அமைப்பு தலைவர் ஸ்ரீதர், பொய்கை சரவணன், இளைஞரணி கந்தன், மகளிரணி நதியா, சரண்யா, சுகுணா, மேனகா உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை ஓய மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு.
உச்சநீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு.
உச்சநீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு, என்னாச்சு?